Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பியூட்டி டிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம எதுக்குன்னா யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் பிக்மெண்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு க்யூர் பண்ணி தரக்கூடிய தன்மை வந்து இந்த க்ரீமுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அது மாதிரி பிம்பிள்ஸ், டாட் ஸ்பாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஃபேஸில் வந்து பொறி பொறியாக வேர்க்குரு மாதிரி இருக்கும், அதெல்லாமே உங்களுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும் நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது. கண்ணுக்கு கீழே கருவளை இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு சுத்தமாக வந்து கருவளை இருக்க இடமே தெரியாமல் போயிடும். உங்கள் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ரொம்ப வலியும், ஆயில் ஃபேஸாக இருக்கும். அதை வந்து உங்களுக்கு உடனே க்யூர் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த க்ரீமுக்கு அதிகமாக இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த க்ரீமை வந்து எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த வீடியோவில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் தக்காளி. இதில் ஆஃப் தக்காளி எடுத்துக்க போகிறேன். இந்த தக்காளி வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல வந்து நேச்சுரலாகவே இது வந்து ஒரு ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுது. ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராக வச்சுக்கிறது ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு க்ளோ கொடுக்கும் நீங்கள் இந்த தக்காளி யூஸ் பண்ணும்போது. இது ஒரு ஆஃப் தக்காளி எடுத்து இதை ஜூஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. பிம்பிள்ஸும் வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த தக்காளி வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது ஸ்கின்னுக்கு. இதை வந்து நல்லா இப்படி துருவி எடுத்துட்டிங்கன்னா சாறு வந்துடும். உங்களுக்கு ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்க, ஜூஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இந்த டொமேட்டோ வந்து நம்ம ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் வந்துடுது, டாட் ஸ்பாட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நல்லா ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டொமேட்டோ வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. இதில் ஒரு ஆஃப் உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம இதை ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். இது எதுக்கு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா டாட் ஸ்பாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணுக்கு கீழே கருவளையங்கள் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாகவே வந்து க்ளீனிங் ஏஜெண்ட்டாக வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஆஃப் இது மட்டும் எடுத்துக்கோங்க. இது தொலியெல்லாம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. இதோட இதை வந்து இப்படி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிங்கன்னா நமக்கு ஜூஸ் ஈஸியாக கிடச்சிரும். பாருங்கள், ஃபில்டர் பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஜூஸ் கிடச்சிரும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து நல்லா ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அது மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வந்து க்ளோ ஆயிரும் உங்கள் ஸ்கின்னு வந்து.
பாருங்கள், இந்த tomato juice கூட நம்ம இந்த உருளைக்கிழங்கு ஜூஸையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த tomato அண்டு potato வந்து ரெண்டுமே வந்து நல்லா க்ளீனிங் ஏஜென்ட்னால நம்ம ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக எப்பயுமே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம சேர்க்குறது எல்லாமே நேச்சுரல் ரெமெடி தான், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஸ்கின் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா aloe vera gel தான் எடுத்திருக்கேன். இது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ் வந்து எப்பயுமே ட்ரை ஆகாமல் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ் ஆயில் ஃபேஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரிமூவ் ஆகிட்டு நல்ல நார்மல் ஃபேஸாகவும் ஆகிறதுக்கு இந்த க்ரீம் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த ஆலோவேரா ஜெல்லையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது ஃப்ரெஷ் ஆலோவேரா ஜெல் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இது இன்னும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். நான் க்ரீம் தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஆலோவேரா க்ரீம் வச்சு நைட் க்ரீம் எப்படி செய்யுங்கிறது வீடியோவில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா மேலே இருக்க ஐ பட்டனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஆலோவேரா ஜெல் எப்பயுமே ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பிக்மெண்டேஷன் இருக்கும் பார்த்தீங்களா உங்கள் ஸ்கின்னில், அதுவுமே நல்லா ரெடியூஸ் ஆகிறதுக்கு இது ஆலோவேரா ஜெல் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த முல்தானி மட்டி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த முல்தானி மட்டிக்கு நேச்சுரலாகவே வந்து பியூட்டி கொடுக்குற தன்மை வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஆயில் ஸ்கின் இருந்துச்சுன்னா நல்லாவே ரிமூவ் ஆகிட்டு உங்களுக்கு நார்மல் ஸ்கின் வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி பிம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு வரவிடாமல் தடுக்கிறதுக்கு இந்த பவுடர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஒரு க்ரீம் க கன்சிஸ்டன்சி வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இது உண்மையிலே நல்ல எஃபெக்டிவான க்ரீமுங்க தான். வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் நம்ம இந்த ரெமெடி வந்து நம்ம செஞ்சுருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது யார் வேணாலும் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஏன்னா அது ஃபுல்லாமே நேச்சுரல் ரெமெடி தான். அது நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இந்த க்ரீம் வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் வந்து எந்த ஒரு மேக்கப் இருக்கக்கூடாது. ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஐஸ் கட்டி இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸில் ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த க்ரீமை போடும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஐஸ் கட்டி வச்சு ஃபேஸை வந்து ரப் பண்ணும்போது நமக்கு அழுக்கெல்லாமே நல்லா வெளியே வந்துடும். ஓப்பன் போர்ஸ் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிரும். அப்போ இந்த க்ரீமை நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஸ்கின்னுக்குள்ளே அப்சர்வ் ஆகிட்டு உங்கள் ஸ்கின் வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் விட்டீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைனை கொடுத்தா ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேன்னா அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், thank you.